கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக 30வது செய்தி, துஹூருல் ஹஸ்ஃப் வல் மஸ்ஹ் வல் கத்ஃப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சமுதாயத்தில் உருமாற்றம், நிலத்துக்குள்ள மனிதர்கள் விழுங்கப்படக்கூடிய என்ன பூகம்பம், அதே போல கத்ஃப் வானத்திலிருந்து எரியப்படுதல், இந்த தண்டனைகள் உருவாக காணக்கூடிய காலம் வந்து என்ன, அது மறுமை நாள், மறுமை நாள் நெருங்கக்கூடிய ஒரு காலம். அல்லாஹ் தாலா எனது இந்த சமுதாயத்துடைய கோப பார்வை என்ன செய்யறான், வெளிப்படுத்துகிறான் என்பது அர்த்தம். எவ்வளவு அநியாயம் நடக்குது. அல்லாஹ்வுடைய பொறுமை எனது இந்த சமுதாயத்துடைய கோப தண்டனை கொடுக்கிற அளவுக்கு இந்த சூற மாறிச்சுன்னு சொன்னா மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, திர்மிதியில வரக்கூடிய செய்தி, யகூனு ஃபி ஆகிரி ஹாதிஹில் உம்ம, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உம்மத்துடைய கடைசியில் ஹஸ்ஃபுன் வ மஸ்ஹுன் வ கத்ஃபுன். ஹஸ்ஃப்ன்றா பூமி என்ன செஞ்சிடுறது, விழுங்கிடுறது. வ மஸ்ஹ் உருமாற்றம், வ கத்ஃப் முன்ன வானத்திலிருந்து என்னது கல்மாரி பொழிகிறது. இந்த மாதிரியான தண்டனைகள் என்னது ஏற்படுதல் மறுமை நாளுடைய அடையாளங்களில் உண்டு. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறான், குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அனஹலிக்கு வஃபீன ஸாலிஹூன், எங்கள வந்து நல்லவர்கள் இருக்கிற நேரத்துல நம்ம அழிவுமா? அல்லாஹ் எங்களை அழிப்பானா? நல்லவர்கள்லாம் இருக்கிறாங்க, அப்ப அழிப்பானா அல்லாஹ்? நஅம், அழிப்பான் அல்லாஹ். இதா தஹரல் ஹுபுஸ், கெட்ட, இதா தஹரல் ஹபத், கெட்ட விஷயங்கள் இந்த சமுதாயத்திலே வெளிப்பட ஆரம்பித்தால், பப்ளிக்காக நடக்க ஆரம்பிச்சா அல்லாஹ் நல்லவர்கள் இருந்தாலும் அந்த சமுதாயத்தை அழிப்பான். நல்லவர்கள் இருந்தாலும் அந்த சமுதாயத்தை அழிப்பான். அதனாலதான் அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டான், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு அநியாயத்தின் காரணமா ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா அழிக்க மாட்டான், அந்த சமுதாயத்தில் சீர்திருத்தம் நடக்கும் காலம் எல்லாம். சும்மா இருந்தால் அழிஞ்சிடும், நல்லவங்க இருந்தாலும் சரி, சீர்திருத்தத்துக்கான முயற்சியை மக்கள் செஞ்சு கொண்டிருந்தால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இஸ்லாஹுக்கான மக்கள் இருக்கிறாங்க என்பதனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான். நல்ல மக்கள் வெறுமனே இருக்கிறாங்க, சீர்திருத்த முடியாத காலகட்டத்தில் தான் நல்ல மக்களை சேர்த்து அல்லாஹ் என்ன செய்வான், அழிப்பான். ஆனா யுபாசு அலா நியாத்திஹிம், நல்லவர்களுடைய நியத்துக்கேற்ப அல்லாஹ் தஆலா அவர்களை என்ன செய்வான், எழுப்புவான் என்று வேறொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக அதாவது 31வது ரஹாபு சாலிஹீன், நல்ல மக்கள், சாலிஹான மக்கள் உலகத்துல குறைஞ்சு போறது, உலகத்துல குறைந்து போகுதல். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யஅகுதல்லாஹு ஷரீததஹு, ஷரீதா அப்படின்றது அல்லாஹ் தஆலா தனது கைப்பற்றுகின்ற வரைக்கும், நல்ல மக்களை கைப்பற்றுகின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. மின் அஹ்லில் அர்த் ஃபயப்கா மின்ஹா உஜாஜா, அதுல வந்து கொஞ்சம் பேர் மிஞ்சி இருப்பாங்க. அவங்க யார் தெரியுமா? லா யாரிஃபூன மஅரூஃபா, நன்மைண்டா என்னன்னு தெரியா, வலா யுன்கிரூன முன்கரா, தீமைண்டா என்னன்னு தெரியாது. எல்லாத்தையும் செய்யக்கூடிய மக்களாக என்ன செய்வார்கள், அவர்கள் இருப்பார்கள். இது இந்த காலம் அல்ல, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு காலத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். 32வது இர்திஃபாவுல் அசாஃபில், கெட்டவர்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவது.
கெட்டவர்கள் உயர்ந்த இடத்துக்கு வாரது, நல்லவர்கள் கீழே இருந்துகிட்டு இந்த என்ன செய்ய கெட்டவர்கள் தான் எல்லாரும் இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கடா, அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு அழகான ஒரு செய்தி. இன்னஹா சதஅதி அலன் நாஸி சினூன ஹத்தா யுஸத்தகு ஃபீஹல், ஏமாற்றக்கூடிய ஒரு காலம் வரும் ரசூலுல்லாஹ். அந்த காலமே ஏமாற்ற காலமா தான் என்ன செய்யும் இருக்கும். யுஸத்தகு ஃபீஹல் காதிப், பொய்யனை பார்த்து அவன் சொன்ன சரிதான்ப்பா அப்படின்னு உண்மைப்படுத்திடுவாங்க. பொய்யனை பார்த்து அவன் சொன்ன சரின்னு உண்மைப்படுத்திடுவாங்க. வயுகத்தபு ஃபீஹ ஸாதிக், உண்மையாளனே அவன் பொய் சொல்றான்னு பொய்ப்படுத்திடுவாங்க. வயுத்தமனு ஃபீஹல் காயின், மோசடிக்காரனை இவனை மாதிரி ஒரு பேணுதலான ஒரு ஆள் இல்லைன்னு நம்பிடுவாங்க. வயஹூனு ஃபீஹல் அமீன் வயுஹவ்வனு ஃபீஹல் அமீன், நல்லவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா, இவன் மோசடிக்காரன் இவன் நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி விடுவார்கள். வயன்துகு ஃபீஹர் ருவைபிதா, ருவைபிதாக்கள் பேச ஆரம்பிப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ருவைபிதாக்கள் பேச ஆரம்பிப்பார்கள். கீழ வபர் ருவைபிதா, ருவைபிதாண்டா என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்ற கால சஃபீஹ், மடேன், அறிவு கெட்டவன், விளக்கம் இல்லாதவன், யதகல்லமு ஃபீ அம்ரில் ஆம்மா, ஆனா பொதுமக்களுடைய விஷயத்துல அவர் பேசுவார், மக்கள் கேட்டு கண்டிப்பாங்க. முக்கியமான செய்தி என்று அவர் சொல்றாருன்னு கேட்டு கண்டிப்பாங்க. பொதுமக்களோட விஷயத்துல அவர் பொறுப்படுத்தி பேசுவாரு. ஏன்னா அங்க வந்து பொறுப்பானவன் இப்ப ஒதுங்கிடுவான், சரியா, இது நம்மளுக்கு சரி வராது என்று ஒதுங்கிடுவான். ஏன் இர்திஃபாவுல் அசாயில், கெட்டவர்கள் மேலே இருக்கிறாங்க. அப்ப பொதுமக்களுடைய விஷயத்துல அந்த தீர்வு இந்த தீர்வு யார் பேசுவான் தெரியுமா? அப்படின்னா என்னன்னு தெரியாதவன் தான் பேசுவான். அப்படின்னா என்னன்னு தெரியாதவன் பேசுவான். யதகல்லமு ஃபீ அம்ரில் ஆம்மா அர் மர் உத்தாஃபி அஸ்-சஃபீஹ், மடையர், மடையர்கள் பொதுமக்களுடைய காரியங்கள்ல பேசவே கூடாது. ஆனா அவங்களுக்கு இடம் கிடைக்காது, நல்லவர்களுக்கு இடம் கிடைக்காது, ஒதுங்கிடுவாங்க. ஆனா இங்க அவன் தான் முன்னுக்கு இருப்பான், இங்க அவன் தான் முன்னுக்கு இருப்பான். அது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.